இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களும் கேட்டு கேட்டு அகம் மகிழ்ந்திருக்கும். அந்த வீடு இப்போது புதிய நிர்மாணம் செய்யப்பட இருக்கிற காரணத்தினால் இந்த இல்லத்திலே தொடர்ந்து வசித்து வந்ததற்கு நன்றி செலுத்தும் விதமாக அல்லாஹுடைய கலாம் ஷெரீஃபை ஓதி அவனுடைய பரக்கத்துகள் மென்மேலும் பொங்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இப்போது உலமாக்கள் அழைக்கப்பட்டு நண்பர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு நன்றி கடனாக இப்போது இந்த துவாவை நாம் செய்ய இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சூரத்துல் பக்ரா மிகச் சிறப்பாக ஓதப்பட்டது. சூரத்துல் பக்ரா எங்கு ஓதப்படுகிறதோ அதை கேட்பதற்காக வானவர்கள் வருகை தருகிறார்கள் என்பதை ஹதீஸ்களின் மூலமாக பார்க்க முடிகிறது. அதே போன்று சூரத்துல் இஹ்லாஸ் ஆயிரம் தடவை ஓதியிருக்கிறோம். அந்த ஆயிரம் தடவை ஓதும் போதும் ஆயிரம் தடவை பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் ஓதிருக்கிறோம். இந்த பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் இருக்குதே, இது ரொம்ப பரக்கத்தான் இருக்கு. ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சி ஒரு நிமிஷம் சொல்லி முடிச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். உலமாக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜுக்கு போறப்போ ஒரு வெள்ளை குப்பாவை போய் பார்த்தாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை கேட்டாங்க, இது என்ன குப்பான்னு கேட்டாங்க. இப்போ மஸ்ஜித் நபவியில பச்சை குப்பா இருக்கிற மாதிரி வெள்ளை குப்பா அங்கே இருந்துச்சு. அது என்னன்னு கேட்டாங்க. அது உள்ள போகணும்னு ஆசைப்பட்டாங்க நபி அவங்க. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அதுக்கு சாவி உங்கள்கிட்ட தான் இருக்கு அப்படின்னா. சாவி எங்க இருக்கா? இல்லை என்கிட்ட எங்க இருக்கு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லுங்க அப்படின்னாங்க. சொன்ன உடனே நபி அவங்க பிஸ்மில்லா சொன்னாங்க. அந்த குப்பா திறந்துச்சு. உள்ள போய் பார்த்தாங்க. உள்ள பார்த்தா அரபியில பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அப்படியே எழுதப்பட்டிருக்கு. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இந்த பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்ல பார்த்தீங்கன்னா நாலு எழுத்துல வட்டம் இருக்கும். இப்ப பிஸ்மி அப்படிங்கிறதுல மீம்ல ஒரு வட்டம் வரும். அதே மாதிரி அல்லாஹ்ங்கிறதுல அந்த ஹேல ஒரு வட்டம் வரும். அர் ரஹ்மான்ங்கிறதுல அந்த மீம்ல ஒரு வட்டம் வரும். அப்புறம் அர் ரஹீம்ல கடைசியில மீம்ல ஒரு வட்டம் வரும். இந்த பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அரபியில எழுதப்பட்டிருக்கு, அந்த வெள்ளை குப்பாக்குள்ள இருக்கு. இந்த ஒவ்வொரு எழுத்தினுடைய வட்டத்துல இருந்து ஒரு ஆறு பிரவாகம் எடுத்து ஓடுது. நீராறு, தேனாறு, பாலாறு, மது ஆறு. இந்த நாலு ஆறு தான் சொர்க்கத்துல ஓடக்கூடிய ஆறு. அது பிரவாகம் எடுத்து ஓடக்கூடிய அந்த இடத்தை பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜில பார்த்து வந்தாங்க. அதனாலதான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் எங்கு ஓதப்படுதோ, எந்த காரியங்களுக்கு சொல்லப்படுதோ அங்க பரக்கத்து பொங்கி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மார்க்க பெரியவர்கள் சொல்றாங்க. இப்ப நம்ம ஆயிரம் தடவை பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் ஓதிருக்கிறோம், சூரத்துல் இஹ்லாஸ் ஓதிருக்கிறோம். எல்லாத்தையும் வேற மேலாக பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதிருக்கிறோம். இது எல்லாத்தையும் வசீலாவாக வைத்து அல்லாஹ்விடத்திலே நன்றி செலுத்தி இந்த வீடு சரி செய்யப்பட்டு இன்ஷா அல்லாஹ் மிகச் சிறப்பான முறையில எல்லோரும் எதிர்பார்த்ததை விட ஆச்சரியத்தக்க வகையிலே அதிசயமான முறையிலே இந்த வீடு எழும்பி இன்ஷா அல்லாஹ் இந்த குடும்பத்தினர் சிறப்பான முறையில் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதற்காக உலமாக்கள் எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். ரப்புல் ஆலமீன் அதனுடைய பரக்கத்தை குழுமி இருக்கிற நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல் ஃபாத்திஹா.